அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். அதாவது என்னோடய இன்குபேட்டரில் பத்தொம்போதாவது நாள், அதாவது பதினெட்டாவது நாள் முடிஞ்சு பத்தொம்போதாவது நாள் எப்படி ட்ரே கழட்டுறது, அதாவது உள்ளக்க என்ன பண்ணுறது பத்தொம்போதாவது நாள் கழிச்சு அப்படிங்கிற வீடியோ இது. பார்த்துட்டிங்கன்னா மோட்டார், அதாவது இந்த சைட்லேருந்து பார்த்தாலும் சரி, இந்த மோட்டார் இப்படி தான் இருக்கும். நான் எல்லா இன்குபேட்டரும் இப்படி தான் கொடுத்துருப்பேன். அது அலுமினியத்தில் கொடுத்தாலும் கீழே உள்ள ட்ரே வுட்டில் கொடுத்தாலும் இப்படி தான் இருக்கும் மோட்டாரு. இதை நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, இதில் வந்து ரெண்டு ஸ்க்ரூ, அதாவது இங்கிட்ட ஒன்று கொடுத்துருப்பேன், அங்கிட்ட ஒன்று கொடுத்துருப்பேன். இதில் வந்து ஒரு ஸ்க்ரூ எதை கழட்டுறதுக்கு வாட்டமாக இருக்கோ உள்ளே உள்ளதை கழட்ட வேணாம். இப்போ இந்த சைட்லேருந்து சில இன்குபேட்டர் கொடுத்துருப்பேன், இப்படி இருந்து கொடுத்துருப்பேன் டோரு. அது மாதிரி உள்ளவங்களாக இருந்தாலும் சரி, இப்படி இருந்தாலும் சரி, இதை ஒரே ஒரு ஸ்க்ரூ அதையும் கழட்டிடுங்க. இங்கே பாருங்கள், அங்கிட்டு திருப்புளி போடுற மாதிரி இருக்கும். இதை ஃபுல்லாக கழட்டிடுங்க. ஃபுல்லாக கழட்டி எடுத்துட்டு இந்த ஸ்க்ரூ அதையும் தனியாக எடுத்து வச்சிங்க. திருப்பி அடுத்த அடுத்த பேட்ச் வைக்கும்போது யூஸ் ஆகும். இந்த மோட்டாரை வந்து இங்கே பாருங்கள், இப்படி ஒரு விரலை கொடுத்து இப்படி தூக்குனீங்கன்னா அது ரிமூவ் ஆகும். ரிமூவ் ஆச்சுன்னா இந்த ட்ரேவை எடுத்துட வேண்டியது தான். ஓகேங்களா? இந்த ட்ரேவை எடுத்திங்கன்னா கீழே எம்டி ஆகிடுது. ஓகேங்களா? ஆனால் இந்த பக்கம் உள்ள ஸ்க்ரூவை கழட்ட வேணாம். ஒன்று இப்படியே வச்சுட்டாலும் சரி, அல்லது திருப்பி ஸ்க்ரூவை இங்கே பாருங்கள், இது மாதிரி போட்டு நார்மலாக இப்போ ஸ்க்ரூவை போட்டிங்கன்னா வந்துடும். ஓகேங்களா? இப்படியே வச்சா போதும், டைட்டாக தான் இருக்கும். வச்சுட்டு இங்கே பார்த்துங்க, பாக்ஸ் எப்படி இருக்குன்னா ஒரு சணல் சாக்கு, சணல் சாக்கு தான் போடணும், வேறு எந்த மே இந்த இதுவும் போடக்கூடாது. அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றுறதும் ஊற்றாததும் உங்களோட விருப்பம். ஆனால் சணல் சாக்கை போட்டு இதில் உள்ள முட்டையை ஃபஸ்ட்டு எடுத்து வச்சிடணும். இந்த ட்ரேயில் உள்ள முட்டையை ஃபஸ்ட்டு வெளியில் எடுத்து பொறுமையாக வச்சுட்டு சணல் சாக்கை இது ஃபுல்லாக இது ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி பாக்ஸுக்குள்ளே போட்டு என்ன பண்ணணும்னா, முட்டையை அது மேலே அடுக்கிட்டு, அதாவது முன்னாடி ட்ரேயில் உள்ள முட்டையை திருப்பி அடிச்சு அடுக்கிட்டு அது மேலே நான் அதாவது ஜெக்கு கோலை ஏதாச்சும் ஒரு தண்ணி அதிகமாக பிடிக்கிறதுல வச்சு முட்டை மேலே தான் தண்ணி ஊற்றி விடணும். சில பேர் கேட்பாங்க, ஏன்பா முட்டை மேலே தண்ணி விட்டால் முட்டை எதுவும் ஆகுமா ஆகாதா அப்படின்னு கேட்பாங்க. அதெல்லாம் ஒன்றுமே ஆகாது. ஈரப்பதத்துக்காக இந்த விஷயத்த பண்ணுறோம். அதாவது நார்மலாக குஞ்சு பொரிச்சிரும். இருந்தாலும் இதை அட்வான்ஸாக பண்ணும்போது என்னென்னா, சிலது மூக்கு உடச்சிட்டு வந்து சாவுறது, சில குஞ்சு வந்து உள்ளக்கே சாகிறது, அதாவது முட்டை உடச்சிட்டு வராமல் சாகிறது, இதெல்லாம் தடுக்கிறதுக்காக கொஞ்சம் முன்னாடியே அட்வான்ஸாக பண்ணுறது. இந்த விஷயத்த கண்டிப்பாக பண்ணணும். சா சணல் சாக்கை போட்டு அது மேலே முட்டையை வச்சுட்டு பத்தொம்போதாவது நாள்லேருந்து இருபத்தி ரெண்டு நாள் இருபத்தி மூணு நாள்னு கூட ஆகுது சில நாள், அது வரைக்கும் கண்டிப்பாக தண்ணி ஊற்றணும். அதாவது தண்ணி ஊற்றினா சாக்கு வந்து ஈரமாக இருக்கணும். அதனால் கீழே உள்ள ஃப்ளைவுட் எக்காரணத்தை கொண்டும் எதுவும் ஆகாது, அது நான் கேரண்டி. அடுத்து பார்த்துட்டிங்கன்னா இந்த ஹேச்சிங்கெல்லாம் எடுத்து முடித்ததுக்கப்புறம் இந்த மு முட்டை ஓடெல்லாம் இருக்கும், எல்லாத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு வாட்டி நல்ல ஒரு சின்ன கொஞ்சோண்டு டெட்டால் லைட்டாக போட்டு துணியில் தொடச்சிட்டு க்ளீனாக வச்சுக்கணும். பாக்ஸை வந்து க்ளீனாக வச்சுக்கணும். அதுக்கப்புறம் எப்படி ட்ரே மாற்றுறதுன்னு பாருங்கள். ட்ரே எப்படி மாட்டணுங்கிறது அதே மாதிரி ட்ரேவை எடுத்து உள்ளே வச்சுருங்க. இது வந்து சும்மா சண்டை கோழிக்காக ரெடி பண்ண முட்டை, சாரி இன்குபேட்ரு சின்னதாக இருக்கும். இப்படி வச்சுட்டு, அதாவது சென்டராக வச்சுட்டு இது பார்த்தீங்கன்னா அப்படி தெரியும். இதை வந்து சென்டராக உள்ளே கொண்டு போகணும். ஓகேங்களா? அதாவது அந்த இது வந்து ட்ரே வந்து சென்டராக இருக்கணும். அது சாரி அந்த போல்டு வந்து சென்டராக இருக்கணும். இதுதான் விஷயமே. போட்டுட்டு போல்ட்டை போட்டு விட்ட வேண்டியதுதான். வேறு எதுவுமே இதில் வேலை கிடையாது. அதாவது கலட்டின போல்ட்டை போட்டுற வேண்டியதுதான், வேறு ஒன்றும் கிடையாது. அவ்வளோதான் நண்பர்களே, வேறு ஒன்றும் கிடையாது. அதாவது இந்த போல்டு இருக்கா, இங்கே பார்த்துங்க, கரெக்டாக அந்த ஹோல்ஸில் வச்சுட்டு அங்கேருந்து தள்ளுனீங்கன்னா வரும். ஓகேங்களா? தள்ளிட்டு ஃபுல் டைட் பண்ணிட வேண்டியதுதான், வேறு ஒன்றுமே இதில் கிடையாது. இதை வந்து ஃபுல் டைட் பண்ணிவிட்டு அடுத்த ஹேச்சிங்க்கு அடுத்த முட்டை வச்சிட வேண்டியதுதான். இவ்வளோ தான். இதை வந்து கரெக்டாக பண்ணணும். பத்தொம்பது நாள் இந்த விஷயத்தை கண்டிப்பாக பண்ணியே ஆகணும். சாக்கு ஈரமாக இருக்கணும். அந்த மூணு நாளைக்கும் சாக்கு ஈரமாக இருக்கணும், காஞ்ச மாதிரி இருக்கக்கூடாது. திருப்பி திருப்பி முட்டை மேலே தண்ணி ஊற்றலாம், எந்த ஒரு பிரச்சனையும் ஆகாது. நன்றி நண்பர்களே.